அம்மாங்க அம்மா இல்லையே? இருங்க வாரேன். இருங்களா, நான் வாரேன், வெயிட் பண்ணுங்க. சரி, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. யா. அம்மாங்க ஐயா, அம்மா சாரி, கேட்கலாமோ தெரியாது. அம்மா அப்பா என்னது? அம்மா அப்பா இல்லையா பிள்ளைக்கு? எங்க அப்பா? அப்ப யாரோட இருக்கிற நீங்க? எங்க ஆச்சி? ஆச்சியை பார்க்கலாமா? ஆச்சி வேலைக்கு போயிட்டாங்க. சரி, அழாதீங்க, வா. சாப்பிட்ட? வீட்டை வரலாமா ஆச்சியை பார்க்க? ஆச்சி எத்தனைக்கு வருவாங்க? இப்ப வர மாட்டாங்க. Hi hi.
காய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே வணக்கம். இந்த வீடியோ பாருங்கள். இந்த வீடியோ வந்து நான் வந்து முழுமையாக வந்து கடைசியில் போடுறேன். தயவு செஞ்சு இந்த வீடியோ வந்து ஒரு நிமிஷம் பாருங்கள். நீங்கள் எல்லாருமே கடைசி வரைக்கும் பாருங்கள். என்னென்னு சொன்னால், இந்த பையனுக்கு வந்து அம்மா அப்பா ரெண்டு பேருமே இல்லை. ஆனால் இந்த பையன் தனிமையாக தான் இருக்கிறான். அதாவது இந்த பையனுடைய பாட்டியினோட இருக்கிறான். அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த பையனுக்கு வந்து 11 வயசு தான் ஆகுது. அப்போ இவர் வந்து தாய் தகப்பன் இல்லாமலும் படிக்கிறார். 5ஆம் தரம் படித்து அந்த 5ஆம் தரம் அந்த புலமை பரீட்சையிலே சித்தி அடைந்திருக்கிறார் பாருங்க. அப்போ இப்போ வந்து அவர் வந்து இந்த பழங்கள் விற்று தன்னோட படிப்புக்கு தேவையான அந்த செலவுகளை அவர் பார்த்து வருவதாக இந்த பையனுக்கு இந்த உதவி செய்கிற அந்த அக்கா கூறுகிறார்கள். உண்மையிலேயே இந்த அக்கா ஒரு நல்ல காரியம் செய்திருக்கிறாங்க. இந்த அக்கா வந்து நான் இந்த அக்காவினுடைய சோசியல் மீடியாக்களை நான் நிறைய பார்த்துருக்கிறேன். இந்த அக்கா வந்து நிறைய பேருக்கு வந்து உதவி செய்திருக்கிறாங்க. ஆனால் இந்த தம்பிக்கும் வந்து உதவி செஞ்சுருக்கிறாங்க. உண்மையிலேயே இந்த அக்காவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. என்னென்னு சொன்னால், ஒரு தாய் தகப்பன் இல்லாத பையன் கஷ்டப்பட்டு படித்திருக்கிறான். இன்றைக்கு அவனுக்கு நல்ல திறமை இருக்கிறது. அப்போ தாய் தகப்பன் இல்லை என்று கூட அந்த பையன் படிப்பை கைவிடாமல் படித்து அந்த பரீட்சையிலே வந்து சித்தி அடைந்திருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் பாருங்க, கஷ்டப்பட்டு அந்த ஓய்வு நேரங்களில் கூட பழங்களை விற்று காசாக்குகிறார். அப்போ நான் ஒன்று சொல்லிக்கொள்கிறேன், இந்த தாய் தகப்பன் பிள்ளைகளை பெற்று பிள்ளைகளை விட்டு வேறு செல்கிற தாய் தகப்பனுக்கு சொல்கிறேன், எத்தனையோ பேர் வந்து கல்யாணமாகி இன்றைக்கு வரைக்கும் பிள்ளைகள் இல்லாமல் இருக்கிற தம்பதிகள் எத்தனையோ பேர் இருக்கிறார்கள். அவர்கள் வந்து பிள்ளைகளுக்காக தவம் இருக்கிறார்கள். ஆனால் நீங்கள் ஆண்டவர் வந்து கடவுள் வந்து உங்களுக்கு பிள்ளை பாக்கியத்தை தந்திருக்கிறார். ஆனாலும் நீங்கள் பிள்ளைகளை பெற்றுவிட்டு நீங்கள் பிள்ளைகளை தூக்கி எறிந்துவிட்டு நீங்கள் செல்கிறீர்கள்.
தயவு செய்து இப்படி செய்யாதீர்கள். நீங்கள் இந்த வீடியோ வந்து பாருங்கள், முழுமையாக பாருங்கள். இந்த பையனுடைய கண்ணீர் வர வைத்த வீடியோ எனக்கு நான் நேற்று இரவு பார்த்தேன். இந்த வீடியோவை நான் பார்த்தேன். உண்மையிலே வந்து அப்படி ஒரு பாவம், ஒரு பரிதாபமான இருந்துச்சு. இந்த வீடியோ பார்க்குற போது ஒரு மனதை உடைக்கக்கூடிய உடைத்த வீடியோ இந்த வீடியோ. அந்த பையன் பாருங்க, இவ்வளவு கஷ்டத்தின் மத்தியிலும் அவருடைய சிரிப்பை பாருங்க, எப்படி சிரிக்கிறாருன்னு சொல்லி பாருங்க. கண் கலங்குகிறது அந்த பையனுக்கு வந்து. அந்த அக்கா கேட்குற கேள்விகளுக்கு அவர் இல்லை இல்லை என்று சொல்லி ஒவ்வொரு கேள்விகளுக்கும் அவர் பதிலளிக்கிறார். ஆனால் அவருடைய கண்கள் கலங்குகிறது. இருந்தாலும் அந்த பையனுடைய சிரிப்பை பாருங்க. எவ்வளவு பாவம், எவ்வளவு பாருங்க. தாய் தகப்பன், அந்த ஈவு இரக்கம் இல்லாத பெற்றோர், தாய் தகப்பன். உங்களுக்கு போய் ஆண்டவர் இப்படி ஒரு பிள்ளையை கொடுத்துருக்கிறாரே. நீங்கள் புண்ணியம் பண்ணியிருக்கிறோம். இப்படி ஒரு பிள்ளைய உங்களுக்கு ஆண்டவர் கொடுத்ததுக்கு நீங்கள் புண்ணியம் பண்ணியிருக்கிறோம். தயவு செஞ்சு இந்த வீடியோ அந்த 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 தம்பியினுடைய தாய் தகப்பன் பார்க்குற வரையிலும் ஷேர் பண்ணுங்க. முடிஞ்ச வரை நல்லது செய்யுங்க. நல்லது செய்யுங்க, கெட்டது செய்யாதீங்க. தயவு செஞ்சு இந்த பிள்ளையினுடைய எதிர்கால வாழ்க்கையை பற்றி யோசிச்சு பாருங்கள். இன்றைக்கு இந்த பையன் ஒரு தாய் தகப்பன் இல்லாத நிலையிலும் கூட படிக்கணும் என்று சொல்லி ஒரு ஆர்வமாக படித்திருக்கிறான். அந்த பையன் படித்திருக்கிறான். ஆனாலும் அந்த அந்த ஸ்காலர்ஷிப் சோதனையிலே வந்து அவன் பாஸ் பண்ணியிருக்கிறான், அவன் சித்தி அடைந்திருக்கிறான். அந்த பையனுடைய எதிர்காலம் நல்லா இருக்கும். அந்த பிள்ளையை ஆண்டவர் வந்து ஆசீர்வதிப்பார். ஆனாலும் நான் சொல்லிக்கொள்கிறேன், தயவு செய்து இப்படியான வேலைகள் செய்யாதீர்கள். பெற்றோர் மாதிரி செய்யாதீர்கள். உங்களோட பிள்ளைகளை இப்படி தவிக்க விடாதீர்கள். உங்களுக்கு உங்களுடைய நீங்கள் வந்து செய்கிற காரியம் என்னன்னு சொன்னால், உங்களுடைய சுகம், உங்களுடைய இதுக்காக நீங்கள் வந்து பெற்ற பிள்ளைகளை விட்டுட்டு நீங்கள் போகிறீங்க. அந்த பிள்ளைகளுடைய எதிர்கால வாழ்க்கையை நீங்கள் யாராவது யோசித்து பார்க்கிறீர்களா? உங்களோட சுகம், உங்களோட சந்தோஷத்தை மட்டும்தான் நீங்கள் பார்க்குறீங்களே தவிர உங்களுடைய அந்த பிள்ளைகளுடைய எதிர்கால வாழ்க்கையை நீங்கள் யாருமே பார்க்குறதில்லை. நிறைய பேர் வந்து செய்கிற காரியம் இதுதான். இந்த வீடியோவை நான் கூட பேச விரும்பலை. புத்தி உள்ள உங்களுக்கு விளங்கும், சரியா? இந்த வீடியோ பார்த்தா புத்தி உள்ள உங்களுக்கு விளங்கும். நான் கூட பேச விரும்பலை. அந்த வீடியோ நான் இந்த இப்போ போடுறேன், ப்ளே பண்ணுறேன். இந்த வீடியோ பாருங்கள். உண்மையிலேயே ரொம்ப வேதனையாக இருக்குது, மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அந்த பையனுக்கு எவ்வளவு மனசு வேதனையாக இருக்குது. அவன் அழுறான் பாருங்கள். அந்த வீடியோ வந்து நான் ப்ளே பண்ணுறேன் பாருங்கள்.
கொஞ்சம் திறங்க பாப்போம். அக்காவுக்கு ஒரு கொய்யா பழம் தாங்க. அடடா, வீட்டுல உடைச்சதா? அம்மாங்க அம்மா இல்லையே. திரும்ப வாரேன். இருங்களா, நான் வாரேன், வெயிட் பண்ணுங்க. ஆ சரி, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. யா. அம்மாங்க ஐயா, அம்மா சாரி, கேட்கலாமோ தெரியாது. அம்மா, அப்பா என்னது? அம்மா அப்பா இல்லையா பிள்ளைக்கு? ஆ, எங்க அப்பா? அப்ப யாரோட இருக்கிற நீங்க? எங்க ஆச்சி? ஆச்சியை பார்க்கலாமா? ஆ, ஆச்சி வேலைக்கு போயிட்டாங்க. சரி, அழாதீங்களா. சாப்பிட்ட?
வீட்டை வரலாமா ஆச்சியை பார்க்க? ஆச்சி எத்தனைக்கு வருவாங்க? ஆ, இப்ப வர மாட்டாங்க. ஹாய் ஹாய். கீழே தானே பனி. உங்க பேரு என்ன? ஆச்சி பேரு என்ன? அப்புறம் வரும்போது நான் மலைக்கு போறேன், வரும்போது ஆச்சியை வந்து பார்த்துட்டு போறேன். படிக்கிறீங்களா? எந்த ஸ்கூல் படிக்கிறீங்க? சமணலி சிங்கள ஸ்கூல்ல சிங்களமா படிக்கிறீங்க? பிள்ளையோட பேர் என்னன்னு சொன்னீங்க? பாப்பா சார், சிங்களம் தான் படிக்கிறீங்க. ஓகே. ஸ்கூல் எங்க? கேட் மோரா? மஸ்டன் மஸ்கேலியா. மஸ்கேலியா தான் ஸ்கூலுக்கு போறீங்க. ஓகே. வீடு வந்து கேட்மோர். ஓகே. இங்க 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 இருந்து காட்டுங்க பாப்போம். எங்கண்டு? இன்னும் கொஞ்சம் மேல. எந்த ஸ்டேட்? முன்னுக்கு. அர்ஷாத், அர்ஷாத், இவரோட வீடு எங்கண்டு வடிவா கேளுங்க.
வீடு எங்க இருக்கு உங்களோட? எங்கன்னு சொல்லுங்க. இதுலயா? முக்கலையா? முக்காலையா? சரியா சொல்லுங்க.
மோக்கால. D side. Okay okay.
ஜங்ஷன்லயா? ஜங்ஷனுக்கு முன்னுக்கா? முன்னுக்கா? யார் நம்ம ரமேஷ் அண்ணா இருக்காரு அங்கேயா? அப்ப
அங்கால யாரையும் தெரியும் உங்களுக்கு? சரி, நான் அக்கா வந்து இப்ப மலைக்கு போயிட்டு வரும்போது டி சைட் வந்துட்டு பாட்டிய பார்த்துட்டு போறேன். ஓகேயா? ஸ்கூல் இல்லடா இன்னைக்கு? போயாதானே சார்? நீங்க இருங்க. போயாதானே? புக்ஸ் தரையா? கடை புக்ஸ் எல்லாம் இருக்கு. ஆ? வேணாமா? ஆ? கோப்பி புத்தகம் வேணாமா? இருக்குடா. சரி, இது சாக்லேட்ஸ் தான். எத்தனையாம் ஆண்டு? ஆறாம் ஆண்டா? ஸ்காலர்ஷிப்பா இருந்தீங்களா? எத்தனை மார்க்ஸ்? பாஸா? டம்மா செல்லம், கங்க்ராச்சுலேஷன்ஸ். கெட்டிக்கார பிள்ளை, குட்டிக்கார பிள்ளை. ரைட்டா? எவ்வளவு உங்களோட இது கொய்யாப்பழம்? 100 ரூபா. ஓகே. என்னன்னா பெரிய காசு சின்ன ஆள்கிட்ட குடுக்க இயலாது. பாட்டிய போய் சந்திச்சு பெரிய காசு கொடுப்போம். என்ன இப்ப அக்கா வந்து பெரிய காசு பாட்டிட்ட வந்து தாரேன். இப்ப உங்களுக்கு நான் 1000 கையில தந்துட்டு போறேன், சரியா? ஓகே, இதை வச்சுக்கொள்ளுங்க. நான் இப்ப வருவேன். ஆனா பாட்டி இல்லாட்டி என்ன செய்யறது? இன்னொரு தடவை அக்கா வர்றதுக்கு ஒரு மாசமாவது எடுக்கும். ஆனா நான் உங்களை வீடியோ எடுத்திருக்கேன். நான் மேபி உங்களோட ஏரியாவுக்கு வந்து காட்டி ஆக்கள்கிட்ட கேட்டு உங்களோட வீட்டுக்கு வாரேன், சரியா? கொஞ்சம் இருங்க, இங்க வாங்க, புக்ஸையும் எடுத்துட்டு போங்க. இல்ல தேவைப்படும். இப்ப உங்களுக்கு முடிஞ்சிட்டுன்னா பாட்டிக்கு காசு இருக்காது தானே வாங்குறதுக்கு.
இங்கெல்லாம் அங்க போகணும் டீசல்.
டி சைட் நான் வருவேன். ஏன்னா அந்த முன்னால இருந்த அண்ணா மஸ்கேலியா தான், அவர் இங்கதான். சோ வந்து நான் தேடி வந்துருவேன். அக்கா சொன்னா சொல்லுதான். சரி, இதையும் வச்சுக்கொள்ளுங்க, கவலைப்படக்கூடாது. ஓகே, எதுவும் தேவைண்டா பாட்டிட்டு சொல்லி என்கிட்ட சொல்லுங்க, நான் வந்து மீட் பண்றேன். எங்க அஞ்சிட்டு வந்த நீங்க? தோட்டத்துலயா? பாட்டிக்கு தெரியுமா நீங்க வந்தது? விக்கிறது தெரியுமா? பாட்டிக்கு ஹெல்ப் பண்றீங்களா நீங்க? இப்ப எங்க போறீங்க? ஆ சரி, எடுங்க சாமான. என்ன எவ்வளவு இருக்கு? தாங்க தாங்க, எல்லாத்தையும் தாங்க. இது எவ்வளவு?
இது சும்மா.
ஆ, சும்மா எனக்கு நீங்க சும்மா தாரீங்களா? இங்க ஒரு கொஞ்சம் பழம் இருக்கு. நான் சொன்னேன் தாங்க, அதையும் தாங்க, நான் வாங்குறேன். இதை எவ்வளவு வந்து கேக்குறேன். இல்ல அது சும்மா நீங்க எடுங்களா? பாருங்களேன். ஓகே, thank you. இருங்க, நான் இன்னொரு இதுக்கும் சேர்த்து காசு தரேன். இல்ல இல்ல, நான் தாரேன், பாட்டிட்ட கொண்டு போய் கொடுங்க, சரியா? பாட்டியை எப்படி பாக்குறேன்னு யோசிக்கிறேன். பாட்டி எத்தனைக்கு வருவாங்க வீட்டை? இப்ப வந்துருவாங்களா? ஷுவரா? கொஞ்சம் முன்னுக்கு வந்து நான் போயிட்டு பாத்துட்டு வருவேன். அப்ப பாட்டிட்ட சொல்லுங்க இப்படி ஒருத்தவங்க வந்தாங்கண்டு. இது வந்து இப்ப வாங்கின பழத்துக்கு, சரியா? பாட்டிட்டே கொடுங்க, நான் திருப்பி வாரேன் பாட்டியை பாக்க. ஆனா கண்டிப்பா நிக்கணும், நீங்க வெளியில நின்னீங்கன்னாலும் ஓகே, சரியா? இந்த கார் தெரியும் தானே, பாத்துக்கொள்ளுங்க. வருவேனா? இப்ப வீட்டை போங்க.